நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய சேல் போஸ்ட்டில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. குறைந்த விலையில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுங்க. நம்ம தினசரி வெவ்வேறு பகுதியிலிருந்து கால்நடைகளோட சேல் வீடியோ வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம அந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா மூன்றாம் ஈத்து மாடுங்க. மாடு வந்து கன்று போட்டு ஒரு 2.5லேருந்து ஒரு 3 மாதங்கள் ஆகுதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா புதுவாய் மாடுங்க. இந்த ஈத்துல தான் வந்து பல்லு சேர்மானமாக இருக்குதுங்க. இளம் கறவையில் 6 + 5 11 லிட்டர் கறந்த மாடுங்க. தற்போதைக்கு வந்து 4 + 3 7 லிட்டர் வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. பச்சை தீவனம் போடும்போது நல்ல முறையில் பால் கறந்துருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து வரத்தீவனம் மட்டுமே இருக்கிறனால பால் அளவு வந்து குறைஞ்சிருக்குதுங்க. இந்த 7 லிட்டர் கறவைக்கு வந்து கேரண்டி சொல்லி கொடுக்கலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூருங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்ப்ளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா 35,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாது, அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.